இந்தியாவிலிருந்து நோபல் பரிசு பெற்ற சர் சி வி ராமனிடம் ஒரு தடவை, அதாவது இந்தியா சுதந்திரம் அடைந்த பிறகு ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பில் கேட்டபோது, இந்தியா முன்னேறுவதற்கு என்னென்ன விஷயங்கள் தேவைப்படுகிறது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க சர் சி வி ராமனிடம். அப்பொழுது மூன்று முக்கியமான விஷயங்கள் வந்து இந்தியா முன்னேறுவதற்கு மிக மிக முக்கியமான மூன்று விஷயங்கள் தேவைப்படுகிறது அப்படின்னு சொல்லி அவர் சொல்கிறார். இப்போ பத்திரிகையில் என்ன மூன்று விஷயங்கள் நீங்கள் சொல்லுங்கள் அப்படின்னா, முதல் விஷயம் அறிவியல், சரி ரெண்டாவது விஷயம் மேலும் அறிவியல், மூன்றாவது விஷயம் என்ன, மென்மேலும் அறிவியல் அப்படின்றார். ஸோ ஒரு நாட்டுடைய முன்னேற்றத்திற்கு சமூக வளர்ச்சி, பொருளாதார வளர்ச்சி, அரசியல் வளர்ச்சி சேர்ந்து அறிவியல் வளர்ச்சியும் வந்து மிக மிக முக்கியமானது அப்படின்றது தான் அவருடைய கருத்து. அது வந்து நம்ம கடந்த ஒரு நூறு ஆண்டுகளாக நம்ம வந்து பார்க்குறோம், எந்த அளவுக்கான இந்த அறிவியல் வளர்ச்சிங்கிறது வந்து மக்களுடைய வாழ்க்கையில் முக்கிய பங்களிக்குது அப்படின்றது. அந்த வகையில் இன்னைக்கு தேதிக்கு பார்த்திங்கன்னா நம்ம சமூகத்தில் பார்க்குறோம், நிறைய மருத்துவர் ஆகணும்னு நினைக்கிறாங்க, ஆசிரியர் ஆகணும்னு நினைக்கிறாங்க, பொறியியலாளர் ஆகணும்னு நினைக்கிறாங்க. ஆனால் ஒரு அறிவியலாளர் ஆகணும் அப்படின்ற எண்ணம் வந்து உண்மையிலேயே கொஞ்சம் குறைவாக இருக்குது. அந்த நேரத்தில் இந்த சூழ்நிலையில் இந்த மாதிரியான ஒரு பள்ளி மாணவர்களுக்கு இந்த மாதிரியான ஒரு விருதுகளுக்கு அறிவியல் சார்ந்த அறிவியலை பண்ண ஒரு ஒரு மாணவருக்கு விருது கொடுக்கும் பொழுது அது இது மாதிரியான இன்னும் நிறைய மாணவர்களை வந்து அறிவியலுக்கு அறிவியல் அறிஞராக ஆகுவதற்கான ஒரு ஊக்கத்தை கொடுக்குங்கிறது கண்டிப்பாக ஒரு ஆணித்தரமான கருத்து. அந்த வகையில் இந்த மக்கள் விஞ்ஞானி விருதை தேர்ந்தெடுத்த எழுதுரல் அமைப்புக்கும் குறிப்பாக தமிழ் சிலம்பரசன் ஐயா அவர்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றியும் பாராட்டுகளும்.